சென்னையில் கியூநெட் நிறுவனத்தில் முதலீடு செய்து அதிக லாபம் பார்க்கலாம் என கூறி சக காவலரை ஏமாற்றியதாக அளிக்கப்பட்ட புகாரில் பெண் காவலர் மீது வழக்கு பாய்ந்துள்ளது. சென்னை பூக்கடை காவல் நிலையத்தில் போக்குவரத்து காவலராக பணிபுரிந்து வருபவர் முனீஸ்வரன். இவர் சேப்பாக்கம் லால் முகமது தெருவில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியுள்ளார். முனீஸ்வரனின் சகோதரர் சேர்மதுரை என்பவருக்கு கியூநெட் என்ற நிறுவனத்தில் முதலீடு செய்து இரட்டிப்பு லாபம் தருவதாக சென்னை காவல்துறை ஆயுதப்படை பிரிவில் பணிபுரியும் பெண் காவலர் பிரியா என்பவர் கூறியதாக தெரிகிறது. இதனை நம்பி ஏழு லட்சத்தி தொன்னூற்று ஐந்தாயிரம் ரூபாயை முனீஸ்வரன் பெண் காவலருக்கு அனுப்பியதாக கூறப்படுகின்றது. இதற்கு உடந்தையாக கியூநெட் நிறுவனத்தின் மார்க்கெட்டிங் பிரிவு ஊழியர்கள் என கூறப்படும் அஜின் மற்றும் ஆனந்த் ஆகிய இருவரும் இருந்துள்ளனர். கடந்த நவம்பர் மாதம் பணத்தை கொடுத்த நிலையில் இதுவரை முதலீடு செய்ததற்கான வருவாயும் கிடைக்காமல் அசல் பணத்தையும் திருப்பிக் கொடுக்காமல் ஏமாற்றி வந்ததாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் காவலர் முனீஸ்வரன் புகார் அளித்திருந்தார். ஆனால் இதுவரை புகாரில் நடவடிக்கை இல்லை என இரு மாதங்களுக்கு முன்பு முனீஸ்வரன் எலிமருந்து குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். இந்த புகார் குறித்து கடந்த இரு மாதங்களாக விசாரித்து வந்த நிலையில் மோசடி செய்த பெண் காவலர் பிரியா மற்றும் விசாரணைக்கு ஒத்துழைக்காத அவரது நண்பர்கள் அஜித், ஆனந்த் ஆகிய மூன்று பேர் மீதும் மோசடி, நம்பிக்கை மோசடி ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.